Bahujan Samaj கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டு அவருடைய பிரேத பரிசோதனைக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்திருக்கிறோம். அவருடைய குடும்பத்தினருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் அவர்களுடைய உற்றார் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக சேவையில் ஈடுபட்டு பல இளம் வழக்கறிஞர்களை உருவாக்கிய சகோதரர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அப்படிப்பட்ட சமூக சேவை செய்த ஒரு சகோதரர் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பேரதிர்ச்சி. இப்படிப்பட்ட இந்த பேரதிர்ச்சி தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கை தமிழக அரசாங்கம் ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருடைய உயிருக்கே பாதுகாப்பில்லாத ஒரு மாநிலமாக குறிப்பாக சென்னை மாநகரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு மா மாவ மாதங்களுக்கு முன்னால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதே தொடர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அதிமுகவினுடைய நிர்வாகி ஓட ஓட வெட்ட கொல்லப்பட்டார்கள். கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே கள்ளச்சாராயத்தால் மரணங்கள். இன்றைக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது தமிழக அரசாங்கத்தினுடைய தோல்வியை காட்டுகிறது. திமுக அரசாங்கம், திரு ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய தோல்வியை காட்டுகிறது. சட்டம் ஒழுங்கு சிறிது கூட தமிழ்நாட்டில் இல்லாத சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை தன் கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரை கட்சி பணி செய்ய முடியாமல் பாதுகாப்பற்ற சூழ்நிலை, சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்படுகின்ற சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் நடந்திருக்கிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடுகின்ற அவர்களுடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதலமைச்சர் இதற்கு பொறுப்பேற்று பதவி விலகணும்னு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. பாஜக இந்த விடயத்தை எப்படி பார்க்குது?
நானும் அதே தான் சொன்னேன். தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று தான் நானும் என்னுடைய பேச்சில் சொல்லியிருக்கேன்.
தொடர்ச்சியா திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நாலாயிரம் கொலைகள் நடைபெற்றிருப்பதாக கொள்கை விளக்க குறிப்பிலே குறிப்பிட்டிருக்காங்க.
இப்பொழுது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இந்த நிலைமை என்றால் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த தலித் பார்ட்டி தலைவர்களுக்கு தொடர்ந்து நடைபெறக்கூடிய இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க நீங்க? ஒரு ஆணையத்துடைய தலைவரெல்லாம் இருந்து இருந்திருக்கீங்க, இதையும் எப்படி அணுகுறீங்க?
இது நான் தலித் பார்ட்டின்றதை தாண்டியும் கூட இது தமிழக அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனம். தமிழக அரசாங்கம் சட்ட ஒழுங்கை துளி கூட அவர்கள் மதிப்பதில்லை, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கவில்லை என்பதுதான் இது காட்டுகிறது. ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவரே படுகொலை செய்யப்படுங்கிற அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது.
சிபிஐ விசாரணை இருந்தால்தான் முறையாக விசாரணை இருக்கும், மாநில அரசை நாங்கள் நம்பலன்னு சொல்றாங்க. பாஜகவோட நிலைப்பாடு என்ன?
தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த வழக்கை சிபிஐ கொடுக்கணும்.
ஓகே.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.